Snekithiye நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Suresh, Apollo Cancer Centre Vanagaram medical oncology டிபார்ட்மெண்ட்டோட head. இன்றைக்கி நான் பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் பற்றி நான் பேச போகிறேன். பிரஸ்ட் கேன்சர் அப்படின்னா நம்ம மார்பகத்தில் வர புற்றுநோய். இன்றைக்கு எல்லாருக்குமே இந்த கேன்சர் அப்படின்னாலே பயம் வந்துடுது. இந்த கேன்சர் பற்றிய விழிப்புணர்வுக்காக தான் நான் இதை பற்றி பேச போகிறேன். இந்தியாவில் இப்போது leading cause of cancer in women, பெண்களுக்கான முக்கியமான கேன்சர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரஸ்ட் கேன்சர். இந்த பிரஸ்ட் கேன்சர் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ் தான் இதுக்கு முக்கியமான காரணம். வயசாக வயசாக இது வந்து நமக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அப்போ நான் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இது ரொம்ப சிம்பிள். இது வந்து பிரெஸ்ட் செல்ஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லணும். அதாவது பெண்கள் தன்னோட மார்பகத்தை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீரியட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபிஃப்த்து டே நம்ம வந்து கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு மார்பகத்தை நம்ம டெஸ்ட் செய்துக்கணும். இது வந்து பீரியட்ஸ் இருக்கிற எல்லா ஃபீமேல்ஸ்க்கும். சப்போஸ் மெனோபாஸ் ஆன லேடிஸ் எப்படின்னா மாதத்தில் ஒரு பர்டிகுலர் டேயை நம்ம வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இது போக நம்ம மேமோகிராம் அப்படின்னு நம்ம ஒரு டெஸ்ட் இருக்குது. முப்பத்தஞ்சு வயசு கீழே நம்ம வந்து அல்ட்ராசோனோ மேமோகிராம் அப்படிங்கிறத பண்ணணும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே மேமோகிராம் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்கணும். இது நீங்கள் உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்டயோ கன்சல்டன்ட் ஆன்காலஜிஸ்ட் கிட்டேயோ நீங்கள் போனீங்கன்னா இதை எப்படி பண்ணுவாங்க, எப்போ பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ஸோ இந்த பேசிக்காக இந்த ரெண்டு test, self breast examination and mammogram, இது ரெண்டும் மட்டும் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த புற்றுநோய் வருவதற்கான ஆரம்ப நிலையிலேயே நீங்கள் இதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு ஃபேமிலியில் யாருக்குமே கேன்சர் இல்லையே, எனக்கு மட்டும் ஏன் வரணும் அப்படின்ட்டு. இது பரம்பரை கே கேன்சரா, பரம்பரை வியாதியா அப்படின்னு கேட்பாங்க. அது அந்த மாதிரி கிடையாது. பிரஸ்ட் கேன்சரில் இருபதில் ஒருத்தருக்கு ஃபெமிலியல் கேன்சராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற பத்தொம்போது பேருக்கும் அது தானாக வந்த கேன்சர் தான். அப்போ இதை எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது கேன்சர், அது வந்து மார்பக புற்றுநோய் மட்டும் இல்லாமல் பெருங்குடல் நோய், அதாவது லார்ஜ் இன்டெஸ்டைனல் கேன்சர், இல்லை மேல்ஸ் யாருக்காவது பிரஸ்ட் கேன்சரோ ப்ராஸ்டேட் கேன்சரோ இருக்குது, இல்லை உடம் குடும்பத்தில் யாருக்காவது கணையம் பேன்க்ரியாட்டிக் கேன்சர், ஸோ ப்ளஸ் ஃபேமிலியில் யாருக்காவது ஓவேரியன் இல்லைன்னா எண்டோமெட்ரியல் கேன்சர், இந்த அஞ்சு விதமான கேன்சர் ஃபேமிலியில் யாருக்காவது இருக்குது அப்படின்னா அப்போது உங்களுக்கு நீங்கள் அந்த சிம்பிள் ஒரு blood test, BRCA gene test அப்படின்னு ஒரு டெஸ்டிங் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான சான்சஸ் இருக்கா இல்லையாங்கிறத காமிக்கும். ஆனால் அது எப்போ வரப்போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிக்கும். ஸோ பரம்பரை வியாதி அப்படிங்கிற ஒரு பயம் வேண்டாம், இது யாருக்கு வேணாலும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போது நம்ம எப்படி எக்ஸாமின் பண்ணிக்கணும்னு பார்த்துக்கிட்டோம், இது பரம்பரை வியாதியான்னு பார்த்துக்கிட்டோம். அடுத்தது இது எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது. இதை நம்ம பயாப்சி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட், அதாவது ஒரு சின்னதாக ஒரு சத பரீட்சை மூலமாக தான் இதை வந்து நம்ம கேன்சர் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண முடியும். எல்லாருக்குமே இதை பற்றி ஒரு பயம் இருக்குது. சார் நான் வந்து பயாப்சி பண்ணால் இந்த நோய் பரவிடுமா அப்படின்ட்டு. அப்படிலாம் கிடையாது. நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறணும் அப்படின்னா பயாப்சி பண்ணால் தான் அந்த சத பரீட்சை நமக்கு இது புற்றுநோயா இல்லை இது வேறு விதமான கொழுப்பு கட்டியா இல்லை வேறு விதமான நோயா அப்படிங்கிறத நமக்கு காமிக்கும். இந்த அட்வான்டேஜ் இந்த பயாப்சி பண்ணுறதுல என்ன அப்படின்னா இந்த நோய் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிரும். அடுத்தது இதில் வந்து ஹார்மோன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். Oestrogen receptor, progesterone receptor, H E R two அப்படிங்கிற இந்த மூணு விதமான டெஸ்ட்டும் நம்ம அதில் செய்வோம். இது எதுக்கு அப்படின்னா நீங்கள் இந்த நோய் எந்த அளவுக்கு இது வேகமாக பரவும், இந்த நோய்க்கான ஸ்பெசிஃபிக் மருந்து ஏதாவது இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பயாப்சி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கேன்சர் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட் ஸ்கேன் அப்படின்னு ஒன்று எடுக்கணும். பெட் ஸ்கேன் அப்படிங்கிறது உடம்பு ஃபுல்லாக ஒரு ஸ்கேன் பண்ணிவிட்டு இந்த நோய் எங்கே பரவி இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பெட் ஸ்கேன் வச்சுட்டு தான் நம்ம வந்து stage one, stage two, stage three, stage four அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஏன் இந்த ஸ்டேஜிங் பண்ணணுங்கிறது அடுத்த கொஸ்டின். எனக்கு கட்டி இருக்குது, நான் எடுத்த உடனே ஆப்ரேஷன் பண்ணிக்கலாமா, கட்டி இருக்கிறத நான் எடுத்துக்கிட்டால் எனக்கு எல்லாமே கிளியர் ஆகிடுமே அப்படின்னு நினச்சிப்பீங்க. ஆனால் அது கிடையாது. இந்த ஸ்டேஜிங் அப்படிங்கிறது நம்ம பண்ணுறதே வந்து எந்த விதமான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தேவை. முதல்ல பிரஸ்ட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்துலேயும் நம்ம மார்பகத்தை ஆப்ரேஷன், எதர் அது சிறிய கட்டியை மட்டும் எடுத்துக்கிறது, அதாவது பிரஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரியாகவும் இருக்கலாம், இல்லை ஃபுல் மார்பகத்தையும் எடுக்கிறது, மாடிஃபைட் ராடிக்கல் மாஸ்டெக்டமி அப்படின்றது சொல்லுவோம். இந்த ரெண்டு விதமான சர்ஜரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட ஸ்டேஜஸ் அதிகமாக அதிகமாக சம்டைம்ஸ் நீங்கள் கீமோதெரப்பி, கேன்சர் மருந்து கொடுத்து நோயை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் அடுத்தது நீங்கள் ஆப்ரேஷனுக்கு போக வேண்டியது வரும். ஸோ ஸ்டேஜ் ஒன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா hormone positive stage one cancer அப்படின்னா நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம். இதில் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷனோ இல்லை மாடிஃபைட் ராடிக்கல் மாஸ்டெக்டமி அப்படிங்கிற ஒரு பிரெஸ்ட் ரிமூவலோ நம்ம பண்ணலாம்.
சப்போஸ் செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ்னு வருது, அதேமாதிரி ஹெர் டூ பாசிட்டிவ்னு வருது அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து நோயை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சர்ஜரி பண்ண போகிறோம். ஸோ இனிஷியலாக நம்ம கீமோதெரப்பி கொடுக்கும்போது நமக்கு அந்த நோய் சுருங்கும் போது நம்ம பிரெஸ்ட் கன்சர்வேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆப்ரேஷனுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஒரு சின்ன மார்க்கர், ஒரு ஃபிடியூஷியல் மார்க்கர் அப்படிங்கிறது ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி பிரெஸ்ட் கன்சர்வேஷன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகுது. அப்போது கீமோதெரப்பி கொடுத்த பிறகு நோய் ஃபுல்லாகவே காணாமல் போயிடும். இந்த இடத்துல எங்கே இருக்குதோ அந்த ஃபிடியூஷியல் மார்க்கர் வச்சு அந்த இடத்த சுற்றி இருக்கிற இடத்து போர்ஷனை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணும்போது கேன்சர் இருக்கிற இடத்த நம்ம ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட்னு பார்த்தீங்கன்னா சர்ஜரிங்கிறத பார்த்துருக்கோம், கீமோதெரப்பிங்கிறத பார்த்துருக்கோம். கீமோதெரப்பியில் ஸ்டாண்டர்ட் கீமோதெரப்பின்னு ஒன்று இருக்குது, டார்கெட்டட் கீமோதெரப்பின்னு ஒன்று இருக்குது. ட்ரிபிள் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சில பேருக்கு இஆர், பிஆர், ஹெர் டூ மூணுமே நெகட்டிவாக இருக்கும்போது அவங்களுக்கு இந்த நோய் வேகமாக பரவக்கூடிய சான்சஸ் இருக்குது. அப்போ அவங்களுக்கு இம்யூனோதெரப்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். எல்லாருக்கும் இந்த இம்யூனோதெரப்பி யூஸ்ஃபுல் ஆகாது. இது போக நம்ம ஸ்டேஜ் த்ரீ, ஸ்டேஜ் டூ பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டும் நமக்கு தேவைப்படலாம். ஹார்மோன் பாசிட்டிவ், இஆர் பிஆர் பாசிட்டிவ்னு வந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஹார்மோன் ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஏழு வருஷத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பிரெஸ்ட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே நம்ம கண்டுபிடிச்சிட்டா குணப்படுத்துறதுக்கான சான்சஸ் அதிகம். நீங்கள் பயப்படுறதுக்கான காரணங்கள் ஒன்றும் இருக்காது. தைரியமாக இருந்தால் வைத்தியத்தை ஈஸியாக முடிச்சுட்டு அந்த நோயிலேருந்து குணமடையலாம். ஸோ பிரெஸ்ட் கேன்சரை பற்றி யாரும் பயப்படாதீங்க. முக்கியமாக செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இவ்வளோ நேரம் பிரெஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்கிட்ட கேட்டுக்கலாம். இன்னொரு தருணத்தில் வேறு விதமான கேன்சர் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.